வெச்சிட்டியே பரட்டே.
இது எப்படி இருக்கு?
நல்லா இல்ல. அம்மா.
வணக்கம் மக்களே. பத்த வச்சிட்டியே பரட்டை, பத்த வச்சிட்டியே, திமுகல இவ்வளோ பெரிய வெடியை கொளுத்தி போட்டு பத்த வச்சிட்டியே அப்படின்னு சொல்லி நம்மளுடைய நெட்டிசன்கள் திமுகவையும் நடிகர் ரஜினிகாந்தையும் கலாய்ச்சிட்டு இருக்காங்க. அந்த புத்தக வெளியீட்டு விழால நடிகர் ரஜினிகாந்த் பேசியது வந்து ஒரு பேசு பொருளாக திமுக நடத்திய அந்த விழாவில், திமுகவுடைய மூத்த அமைச்சர்கள் பங்கேற்ற அந்த விழாவில் திமுக தலைவர் அமர்ந்திருந்த அந்த மேடையில் திமுகவுடைய மூத்த அமைச்சர்களையே கட்சிக்கு சார்பு இல்லாத ஒரு நடிகர் வந்து, நீங்கெல்லாம் ரொம்ப பழைய படாதி கேஸ்களே, இன்னமும் நீங்க கட்சியில இருந்துக்கிறீங்க, இளைஞர்களுக்கு வழி விடுங்க அப்படிங்கிற ஒரு தொனியில பேசினது, அதை அங்கீகரித்து அந்த மேடையிலேயே உதயநிதி பேசினது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே ஒரு ரசிக்கக்கூடிய விஷயமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு அருவருப்பான விஷயமாகத்தான் நான் பார்க்கிறேன். அதாவது நம்ம வீட்டில் ஒரு விசேஷம் நடக்குது, அந்த விசேஷத்தில் பங்கேற்ற ஒரு மூன்றாவது நபர் நம்முடைய தாயாரையோ தந்தையாரையோ வந்து ஒரு அவமரியாதை தரக்கூடிய விதத்தில் பேசினா நம்ம அதை அனுமதிப்போமா? உடனே அதை வந்து நம்ம தட்டி கேட்போம், இந்த மாதிரி பேசாதையா, உன் வேலையை பார்த்துட்டு போ, அது எங்கள் குடும்ப விஷயம், அதை நாங்கள் பார்த்து பேசி தீர்த்துக்குவோம், இதில் நீ தலையிடாத அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லுவோம். ஆனால் திமுகவுடைய தலைவர் ஸ்டாலின் இந்த பேச்சை பார்த்து மேடையிலே சிரிக்கிறார், விழுந்து விழுந்து சிரிக்கிறாரு. அவருக்கு பின்னாடி அமர்ந்திருந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாமே சிரிந்து சிரிந்து சிரிக்கிறாங்க. ஏவாவேலு அவர் ஒரு மூத்த அமைச்சர், அவர் ஒரு 70-75 வயது. பார்வையாளர்கள் வரிசையில் அமர்ந்த TR Balu, KN Nehru அவர்களும் வயதானவர்கள் தான். ஸோ இந்த மாதிரி ஒரு மூத்த அமைச்சர்களை, தன்னுடைய சொந்த கட்சியுடைய மூத்த அமைச்சர்களை இந்த மாதிரி எள்ளி நகையாடும் விதமாக பேச வைத்தது, அதாவது ஒருத்தர் பேசியதை பார்த்து விழுந்து விழுந்து சிரித்தது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ளக்கூடியதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்தவரை நான் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஏன்னா கட்சியில் வெறும் இளைஞர்களை வைத்துக்கொண்டு மட்டும் காலம் ஓட்ட முடியாது. உதாரணத்துக்கு நான் ஒரு விஷயத்தை சொல்கிறேன். திருச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே மிகப்பெரிய ஆளுமை செய்வது, திமுகலேருந்து அரசியல் செய்வது யாருன்னு பார்த்தீங்கன்னா KN Nehru தான். KN நேருவுக்கு தெரியாமல் அங்கு எந்த ஒரு விஷயமும் நடக்காது. கட்சியுடைய ஒரு மிகப்பெரிய மூத்த உறுப்பினர் அவர், மிகப்பெரிய ஒரு பாரம்பரியத்தை உடையவர். அவருக்கு இணையாக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, அவரும் திருச்சிக்காரர் தான், அவரும் வந்து மோதி பார்த்து கொண்டிருக்கிறார். ஆனால் KN Nehru அப்படிங்கிற ஒரு ஆளுமையை மீறி அவரால் செய்ய முடியல. இதுதான் உண்மையான நிதர்சனம். அதாவது கட்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எல்லா தரப்பட்டவர்களையும் அணைத்து செல்லணும், இளையவர்களை அணைத்து செல்லணும், வயதில் மூத்தவர்கள் மூத்த அமைச்சர்களை அரவணை செய்யணும். ஒரேடியாக இளையவர்களுக்கு மட்டுமே நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்க போகிறோம், அதனால வயசில் மூத்தவங்களெல்லாம் சொல்லி கைத்தை கட்டி கடலில் இறக்க முடியும் அவங்கள முடியாது. அவர்களுடைய அறிவுரையும் தேவை. உதாரணத்துக்கு ஒரு விஷயத்தை நம்ம சொன்னோம்னா, நம்ம பள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விளையாட்டுத்துறை ஸ்போர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் வந்து ஒவ்வொரு அணியாக பிரிவிப்பாங்க. அதாவது junior team, senior team, super senior டீம்னு இருப்பாங்க. இந்த மூன்று டீம்களுமே விளையாடினா தான் அந்த ஓவரால் சாம்பியன்ஷிப் ட்ராஃபி அப்படிங்கிறது அந்த பள்ளிக்கு கிடைக்கும். ஸோ ஒரு கட்சியுமே அதே போலத்தான். வெறும் ஜூனியர்களை மட்டுமே வைத்துக்கொண்டு குப்பை கொட்ட முடியாது. அவர்களெல்லாம் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று சில விஷயத்தை செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ மூத்தவர்களுடைய அறிவுரை அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவை. ஸோ அதே போலத்தான் ஒரு கட்சி வெற்றி பெறணும் அப்படின்னா உதயநிதியை மட்டுமே வச்சு அந்த கட்சி வெற்றி பெறுமானா முடியாது. ஏனென்றால் மூத்தவர்களும் தேவை. மேலும் மேடையில் நடிகர் ரஜினிகாந்த் பேசியதை கண்டிப்பாக முதல்வர் ஸ்டாலின் வந்து அவருடைய உரையிலேயாவது கண்டிச்சிருக்கணும், இல்லை அதற்கு ஒரு பதிலடி கொடுக்கும் விதமாக பேசியிருக்கலாம். ஆனால் முதல்வர் என்ன பேசுறாருன்னா, ஸ்டாலின் நீங்கள் என்னோட வயசுல மூத்தவர், நீங்கள் சொன்ன அறிவுரையை நான் ஏற்றுக்கொள்கிறேன், பயப்படாதீங்க, நான் எப்பவுமே உஷாராக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லுவதற்கு தீனி போட்ட விதமாக அதை அரவணைத்து ஏற்றுக்கொள்ளும் விதமாக அவருடைய பதில் இருந்தது. ஏன் நடிகர் ரஜினிகாந்த் அந்த மாதிரி பேசினார்? ஏன் திமுக தலைமை இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை? அதைத்தான் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். கலைஞர் எனும் தாய் அப்படிங்கிற அந்த புத்தக வெளியீட்டு விழா, அமைச்சர் ஏவா எழுதிய புத்தகம், அதை வந்து நடிகர் ரஜினிகாந்த் வெளியிட முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மற்றும் ஹிந்து நாளிதழ் குழுமங்களுடைய தலைவர் என் ராம் அவர்கள் பெற்றுக்கொண்டார். இந்த விழா மேடையில் நடிகர் ரஜினிகாந்த் பேசியதுதான் ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாயிருக்கு. அதாவது திமுக கட்சியில் இருக்க மூத்த உறுப்பினர்கள்லாம் ரொம்ப வயசாயிருச்சு, உங்களுக்கெல்லாம் ரொம்ப வயசாயிருச்சு, நீங்கள்லாம் இளைஞர்களுக்கு வழி விடணும். ஆனால் அதை சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 75 வயதான நடிகர் ரஜினிகாந்த். அவர் இன்னமும் அந்த சூப்பர் ஸ்டார் பட்டத்தை கூட இன்னும் யாருக்கும் விட்டு கொடுக்க மனசு இல்லை. நான் தான் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயிலர் படத்தினுடைய ஆடியோ லான்ச்சில் தான் கதெல்லாம் சொல்லி சப்பக்கட்டு கட்டினார். விஜய்க்கு அந்த பட்டத்தை கொடுத்துட்டு போயிட வேண்டியதானே சூப்பர் ஸ்டாரை. அந்த சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற பட்டத்தை இன்னமும் விஜய்க்கு கொடுப்பதற்கு அவருக்கு மனம் இல்லை. ஆனால் இவர் வந்து என்ன சொல்றாரு, திமுக எல்லாம் பழைய பாடாதி கேசுகள்லாம் இருக்கீங்க, நீங்கள்லாம் வழி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உலகத்திலே பழைய பாடாதி கேஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா நடிகர் ரஜினிகாந்த் தான். அவர் வந்து இவங்களுக்கெல்லாம் சொல்றாரு. இது வந்து ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடியதா? நீங்கள் இன்னுமே வந்து நயன்தாரா அப்படின்னு சொல்லி திரிஷா அப்படின்னு சொல்லி முன்னணி நடிகைகள் கூட ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் வந்து எங்களுக்கு சொல்லலாமா அப்படின்னு சொல்லிட்டு duraimurugan அவர்கள் அதற்கு ஒரு பதிலடியும் கொடுத்துட்டார். இது தேவையா ரஜினிகாந்துக்கு? ஆப்பசைத்த குரங்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதற்கு மிக முக்கியமான எடுத்துக்காட்டு நடிகர் ரஜினிகாந்த் தான். அதாவது வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கணும்னு சொல்லுவாங்கல்ல, அது அந்த விஷயம் வந்து நடிகர் ரஜினிகாந்துக்கு பொருந்தும். ஏன் நான் இதை சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஜினிகாந்த் அரசியலில் கிட்டத்தட்ட தன்னுடைய ரசிகர்களையும் அவருக்குடைய அனுதாபிகளையும் கிட்டத்தட்ட 40 வருஷமாக ஏமாத்திட்டாரு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அரசியலுக்கு வர்றேன் வர்றேன்னு சொல்லி ஒவ்வொரு பாடல்கள்லையும் ஒவ்வொரு திரைப்படத்துலையும் ஒரு பஞ்சு டயலாகை வச்சுட்டு ரசிகர்களை உசுப்பேத்தி கதையை வண்டியை ஓட்டினவர் தான் நடிகர் ரஜினிகாந்த். அவர் வந்து அரசியலில் வந்து பெரிய அறிவுரை சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு மனிதரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக இல்லை. நாளைக்கு நான் கட்சி தொடங்குறேன், புதன்கிழமை கட்சி தொடங்க போகிறேன், வெள்ளிக்கிழமை கட்சி தொடங்க போகிறேன்னு சொல்லிட்டு கடைசியில் எனக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னு பின்னங்கால் பிடரில் அடிக்க ஓடிய பெருமகனார் தான் நடிகர் ரஜினிகாந்த். ஸோ அவருக்கு இதை பற்றி விமர்சனம் ஒரு அருகதை இருக்கா, தகுதி இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக என்னை பொறுத்தவரை அவருக்கு எந்த வித தகுதியும் இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். மேலும் நடிகர் ரஜினிகாந்த் பேசியதை வந்து மேடையில் இருந்த திமுகவுடைய தலைவரும் மற்றும் முதலமைச்சருமான MK Stalin அவர்கள் ரொம்ப ரசித்து விழுந்து விழுந்து சிரித்தார். உண்மையில அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நகைச்சுவைக்கு ஒரு இமிடியேட் ரெஸ்பான்ஸ் நம்ம எடுத்துக்கிட்டா கூட தன்னுடைய சொந்த கட்சியுடைய மூத்த உறுப்பினர்கள் துரைமுருகன்லாம் யாரு, கலைஞருக்கு அரிச்சுவடி சொல்லி கொடுத்தவர், கலைஞருக்கே அரசியல் பாடங்களை எடுத்தவர். பார்வையாளர் மாடத்தில் யார் இருக்கா, KN Nehru, TR Balu, மேலும் மேடையிலே பார்த்தீங்கன்னா ஏவா வேலு, அவரும் வயதில் முதிர்ந்தவர் தான், 70 வயது நிரம்பியவர் தான். ஸோ அவர்களை எல்லாம் பார்த்து தன்னுடைய கட்சிக்கு எந்த விதத்திலும் தொடர்பில்லாத ஒரு நபர் தன்னுடைய கட்சியுடைய சொந்த விழால, தன்னுடைய கட்சியுடைய நிறுவன தலைவருடைய விழால வந்து இந்த மாதிரி கட்சியுடைய மூத்த உறுப்பினர்களை பார்த்து நீங்கள்லாம் வயசாயிருச்சு, இடத்தை அடைக்காம காலி பண்ணுங்கப்பா, இளைஞர்களுக்கு வழி விடுங்கப்பான்னு சொல்லதை ஒரு கட்சி தலைவர் விழுந்து விழுந்து சிரித்து ரசிக்கிறார் அப்படின்னா தன்னுடைய சொந்த கட்சியுடைய மூத்த உறுப்பினர்களை ஒருத்தர் கேலி செய்வதை அவர் அங்கீகரிக்கிற மாதிரி தானே. அதை எப்படி வந்து கட்சியுடைய தொண்டர்கள், அடிமட்ட தொண்டர்கள் ஏற்றுக்கொள்வார்கள்? இளைஞர்களுக்கு வழிவிட வேண்டியதுதான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இளைஞர்களுக்கு வழிவிட வேண்டியது. ஆனால் இளைஞர்களை மட்டுமே வைத்துக்கொண்டு காலம் செல்ல முடியாது. மூத்த உறுப்பினர்களும் கட்சிக்கு தேவை. அதற்காக எல்லாரையுமே கல்லை கட்டி கடலில் இறக்க முடியாது. படிப்படியாகத்தான் அவர்களை வந்து செய்ய முடியும். மேலும் ரஜினிகாந்த் வந்து ஓப்பனாக இந்த மாதிரி பேசியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவருக்குமே சில மெச்சூரிட்டி லெவலுங்கிறது இருக்குது. அவருக்குமே அரசியலில் எப்படி பேசணும், எதை பேசக்கூடாதுங்கிறது தெரியும். பட் ஒரு கட்சியுடைய விழாவில், கட்சியுடைய நிகழ்ச்சியில் அந்த கட்சி பிரமுகர்களை விமர்சனம் பண்ணதுக்கு அவருக்கு அந்த தைரியத்தை யார் கொடுத்தது அப்படிங்கிறது தான் இப்போ கேள்வி. திமுகவுடைய ஆசையோடு தான் அவர் பேசியிருக்கிறார் அப்படிங்கிறத எல்லாருமே சொல்கிறாங்க. ஆனால் ஸ்டாலின் வந்து ரசித்து பேசியதை வந்து ரசித்ததை வந்து நான் வந்து ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன். இது திமுகவுடைய மூத்த உறுப்பினர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய புகைச்சலை கிளப்பியிருக்கு. இதை வந்து கட்சி தலைமை இதற்கு உடனடியாக ஒரு பதிலடி கொடுக்கணும், இல்லை கட்சியுடைய பேச்சாளர்களை வைத்தாவது ஒரு பதிலடி கொடுத்துருக்கணும், செய்தி தொடர்பாளர்கள். பட் அதை திமுக செய்ய தவறிவிட்டது அப்படின்னு தான் நினைக்கிறேன். இது 2026 தேர்தலில் எப்படி ரியாக்ட் ஆக போகுதுன்னு தெரியல. கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒரு மன வருத்தம்ங்கிறது இருக்கத்தான் செய்யும். நம்மளை பற்றியே மேடையில் இன்னொருத்தன் வந்து பேசிட்டு போயிட்டானே, அதை தலைவருமே வந்து ரசித்து கேட்டு விழுந்து விழுந்து சிரிச்சிட்டாரே, அப்போ நம்ம நிலமெல்லாம் நாளைக்கு இதானா அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் அவர்களுக்குள்ள வரத்தானே செய்யும். ஸோ இது கண்டிப்பாக ஒரு விரிசலை ஏற்படுத்தும். இதற்கு திமுக தலைமை என்ன ரியாக்ஷன் கொடுக்க போகுது அப்படிங்கிறது தெரியலை. மேலும் உதயநிதியுடைய பட்டம் சூட்டு விழா, பட்டமளிப்பு விழா, அவருக்கு அந்த துணை முதல்வர் அப்படிங்கிற ஒரு அங்கீகாரத்தை கொடுப்பதற்கு திமுக தலைமை மிகவும் அவசரப்படுதோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை தான் எல்லாருக்கும் தோன்றும். நாம் விசாரித்தவரை கட்சியுடைய மூத்த உறுப்பினர்கள் KN Nehru, Duraimurugan போன்றவர்கள்லாம் உதயநிதியை கட்சியில் கொண்டு வருவது அவர்களுக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. அவர்கள் வந்து அதை பெரிய அளவில் ரசிக்கவில்லை அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் வருது.
திமுக தலைமை இந்த மாதிரியான பேச்சுக்களை பொது வெளியில் தங்கள் கட்சியுடைய மூத்த உறுப்பினர்களை விமர்சிப்பது அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல விஷயம் அல்ல, ஒரு ஆரோக்கியமான விஷயம் அல்ல. இதெல்லாம் வந்து ஒரு 4 சுவத்துக்குள்ளே நடக்க வேண்டிய விஷயங்கள். இவ்வளோ பெரிய பாரம்பரியமிக்க அரசியல் தலைவர்கள் அவர்களும் திமுகவில் ஒரு முக்கிய அரசியல் தலைவர்கள் தான். KN Nehru திருச்சியில் ஒரு பிரம்மாண்ட ஒரு உருவம் அவர். அவரை மீறி திருச்சியில் திமுகவால் எதுவுமே செய்ய முடியாது. duraimurugan Vellore ஒன்றுமே செய்ய முடியாது. எ.வ. வேலு திருவண்ணாமலை, இப்படி அவர்களுக்கெல்லாம் தனிப்பட்ட ஒரு ஆளுமை திறன் இருக்கு, ஒரு அவர்களுக்கென்று ஒரு அதிகாரத்தை அவர்கள் வளர்த்து வைத்திருக்கிறார். அவர்களுக்கெல்லாம் வயசாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே நாளில் தூக்கி அவர்களை கடலில் கல்லை கட்டி இறக்க முடியாது. ஸோ இதை கட்சி தலைமை உணர்ந்து அதற்கேற்ற செயல்பட வேண்டும். இந்த மாதிரி பொது விழாக்களில் கட்சியுடைய மூத்த உறுப்பினர்களை அவமதிப்பதை திமுக வந்து நிறுத்தி கொள்ள வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.